youtuber irfan தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய சர்ச்சையில் சிக்கிட்டு தான் வராரு. முன்னதாக கார் விபத்து, அதுக்கப்புறமா பேபியோட ஜெண்டரை ரிவீல் பண்ணது, தொப்புள் கொடியை கட் பண்ணது உள்ளிட்ட பல சர்ச்சைகள் அவர் பேரில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில ரீசெண்டாக ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, ஃபுட்டு உள்ளிட்ட பொருட்களை கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பொருட்களை தானமாக கொடுக்கும்போது அங்கே இருக்க மக்களை சரியாக ட்ரீட் பண்ணவே இல்லை, ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறார் உள்ளிட்ட பல விதமான சர்ச்சைகள் யூடியூபர் இர்ஃபானை பற்றி சோசியல் மீடியா முழுக்கும் பேச ஆரம்பிச்சது. மேலும் அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சர்ச்சைகள் ஆனதுக்கு அப்புறமும் இதை பற்றி எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம சைலண்டாக இருக்காரு. மேலும் பணம் வந்துட்டாலே இப்படி தான் எல்லாரும் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலருமே யூடியூபர் இர்ஃபானை வறுத்தெடுத்துட்டு வந்தாங்க. மேலும் இந்த பிரச்சனைக்கு அப்புறமா ரீசெண்டாக மக்காக்கு போயிட்டு மொட்டை அடிச்சு ஃபேமிலியோட ட்ரிப் போயிட்டு வந்திருந்தாரு. இந்த நிலையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி youtuber irfan ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் செஞ்சது தவறு தான், என்னை மன்னிச்சிருங்க. அந்த சர்ச்சை நடந்தப்ப இது குறித்து நான் விளக்கம் அளிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த டைமில் இதை நான் சொன்னேன்னா கண்டிப்பாக அது தப்பாக தான் போகும். ஸோ இதை பற்றி இவ்வளோ நாளாக சைலண்ட்டாக இருந்ததுக்கான காரணம் இதுதான். வறுமையில் இருக்கிறவங்கள பார்த்து ஏளனமாக பேசுனீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி ஆள் கிடையாது. நானும் அங்கேருந்து தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி வறுமையை ஏளனம் செய்கிற அளவுக்கு நான் மோசமானவன் கிடையாது. அதே போல் இல்லாதனை பார்த்து சிரிக்கிறவனும் நான் கிடையாது. சாலை ஓரத்தில் இருக்க சின்ன சின்ன குழந்தைங்க அதுங்க இதுங்க அப்படின்னு மரியாதை குறைவாக பேசிட்டீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் என் வீட்டில் இருக்க குழந்தைங்களையே நான் அப்படி தான் பேசுவேன். அதுங்க இதுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மரியாதை இல்லாமல் சொல்கிறது கிடையாது, அது உரிமையோட பாசத்தோட சொல்கிற விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேலும் என் கூட இருக்கவங்க நான் மதித்த நிறைய பேர் என்னை கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தீங்க. அது எல்லாமே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருந்துச்சு. ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணேன். நான் பண்ணது தப்பு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். என் மனசு வருந்தி அந்த நபர்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. மேலும் இர்ஃபான் போஸ்ட் பண்ணியிருக்க இந்த வீடியோவுக்கு பலருமே கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதாவது நீ பண்ற பாவம் எல்லாம் பண்ணிட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்தேன்னா அந்த பாவம் எல்லாம் சரியா போயிடுமா, பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சிருக்கணும், இப்போ உனக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் இதை பத்தி நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பலருமே இர்ஃபானை வச்சு செஞ்சுட்டு தான் இருக்காங்க.